ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ப்ளவுஸு ஸ்டிச்சிங்க்காக வந்துச்சு. அது நார்மலாக வேணாம், கொஞ்சம் டிசைன் வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. சேரீயோட கலர் வந்து டபுள் கலரில் சேர்ந்தது. பார்ட்ரு வந்து திக்காக திக்கான ப்ளூ, சென்ட்ரல்லாம் லைட்டான ப்ளூ, ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி இந்த டிசைன் போடுறேன். சென்டரில் ஃபுல்லாக இந்த காப்பர் காப்பர் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஜரிகை வச்சது. இதுக்கு லேஸ் அவுட்லைனில் லேஸு என்ன கலரில் கொடுக்கலான்னு சொல்லுங்கள். அந்த ப்ளவுஸ் கலரே கொடுக்கலாமா இல்லை கோல்டு கலரில் கொடுக்கலாமான்னு சொல்லுங்கள். இந்த டிசைன் இன்னும் ஃபினிஷ் பண்ணல, ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த டிசைனுக்கு எவ்வளோ ரேட் வாங்கலான்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நான் நெக்கோட அளவை நியூஸ் பேப்பரில் அளவு எடுத்துக்கிட்டேன். அளவு எடுத்துகிட்டு நியூஸ் பேப்பரை வச்சு தான் டிசைன் போட ஆரம்பித்தேன். நியூஸ் பேப்பரில் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறமா ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். அப்படியே டைரெக்டாகவும் ப்ளவுஸில் வச்சு தைக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதுபடி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஃபுல்லாக தைச்சி முடிச்சதும் நான் போஸ்ட்டு போடுறேன். Okay, bye.